السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. صدق الله العظيم. அன்பை பிழிந்து அருளை பொழிந்து கருணை புரிந்து நம்மை காத்து வருகின்ற வல்லோன் அல்லாஹிற்கே புகழும் புகழ்ச்சியும். அகிலத்தின் அருட்கொடையாய் ஒளிவிளக்காய் வாழ்ந்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் ஒப்பில்லா கிளையார்கள், தோழர்கள், நண்பர்கள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக. இன்றைக்கு நம்முடைய இந்த ஜாமியா மஸ்ஜிதினுடைய வளாகத்திலே நடைபெறுகின்ற பாராட்டு விழா நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய லால்பேட்டை அரபிக் கல்லூரியினுடைய மதிப்பிற்குரிய முதல்வர், சமீபத்திலே தமிழக அரசால் தேர்வு செய்யப்பட்டு காசியாக, அரசு காசியாக அறிமுகம் செய்யப்பட்ட நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மௌலானா மௌலவி அல்லாமா நூருல் அமீன் ஹசரத் அவர்களே, அவர்களுடைய அருமை சகோதரர் மௌலானா மௌலவி முனவர் ஹசன் அவர்களே, லால்பேட்டை அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியர் ஜாக்கிர் ஹுசைன் அவர்களே, கண்ணியத்திற்குரிய உலமாய கிராம்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, பெரியார்களே, தங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய பெரியோர்களே, நண்பர்களே, இன்றைக்கு நாம் இங்கே ஒரு நல்லதொரு நோக்கத்திற்காக கூடி அமர்ந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்மால் பாராட்டு பெறுகின்ற அல்லாமா நூருல் அமீன் ஹசரத் அவர்கள் இன்றைக்கு காசியாக நம்மிடையே காட்சி அளிக்கின்றார்கள் என்று சொன்னால், அவர்கள் கடந்து வந்த பாதையை, அவர்கள் எப்படியெல்லாம் பணி செய்து அந்த பணியின் மூலம் நலி சிறந்த சிறப்பை பெற்று இறுதியாக இந்த பதவிக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்த்து நாமெல்லாம் மகிழ்ச்சி அடைய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். லால்பேட்டை அரபிக் கல்லூரியிலே நாங்கள் பயிலுகின்ற காலம், அந்த பயின்ற காலத்திலே அவர்களுடைய தந்தையார் அல்லாமா ஜமீல் ஹசரத், அப்துல் ஜமீல் ஹசரத் குத்திச சிர்ருஹுல் அசீஸ் அவர்களிடத்திலே நாங்கள் பாடம் பெற்ற காலம், பாடம் பயின்ற காலம். அந்த காலத்திலே அவர்கள் சிறு பிள்ளை. தங்களுடைய தந்தைக்கு நாள்தோறும் அவர்கள் மதிய காலை வேளையிலே சுமார் 10:30 மணிக்கு தேநீர் கொண்டு வருவார்கள். அப்படி தேநீரை தன்னுடைய மகனார் கொண்டு வருகின்ற தேநீரை பருகிக் கொண்டு மகனாரிடத்திலே அவர்கள் ஹாபிஸ் ஆயிற்றே, மகனார் நம்மிடையே அமர்ந்திருக்கின்ற காசி அவர்கள் அன்றைய குரானுடைய ஹிப்ஸை பாடத்தை கேட்பார்கள். அப்படி கேட்கின்ற நேரத்திலே ஒரு சிறு தவறு நிகழ்ந்தால் கூட, அந்த வசனம் சொல்லுவதிலே சிறு இடையூறு தடை வந்தாலும் கூட மிகவும் தண்டிப்போடும் கண்டிப்போடும் அவரிடத்திலே அந்த திருத்தி தந்து இப்படியாக படிப்படியாக அவர்களை வளர்த்து ஆளாக்கி சிறந்ததொரு ஆலிமாக அறிஞர் பெருமகனாக அவர்களை வளர்த்து உருவாக்கி இன்றைக்கு நம்மிடத்திலே காட்சியளிக்கின்றார்கள் கடலூர் மாவட்டத்தினுடைய காசியாக, நீதி அரசராக. அரசர் அவர் ஒரு நாட்டை ஆளலாம், அந்த நாட்டினுடைய குடிமக்களுக்கெல்லாம் வேண்டியதை செய்யலாம். அந்த அரசர் தவறிழைத்தால் கூட அந்த தவறுக்கு தண்டனை தரக்கூடியவர் உலகத்திலே யார் என்று சொன்னால் காசியாக அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மதிப்பிற்குரிய நம்முடைய ஹசரத் குபுலா அவர்கள் என்று சொன்னால் அது மிகை என்று. அரசர் அந்த பதவி, அரசருடைய பதவி அவர் இருக்கும் வரைக்கும் தான். ஆனால் இந்த காசி என்ற இந்த பதவியும் பொறுப்பும் இருக்கிறதே, அது காலமெல்லாம் அவர்களுக்கு மதிப்பையும் சிறப்பையும் தேடித் தருகின்ற ஒரு பதவியை நம்முடைய மதிப்பிற்குரிய ஹசரத் அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இதா உச்சிதல் அம்ரு இலா கைரிஹி ஃபந்தவிரி ஸாஆ என்று சொல்லுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தகுதியில்லாதவரிடத்திலே பதவி சென்றால் இறுதி நாளை எதிர்பார்க்க வேண்டியதுதான் என்று. அது மட்டுமல்ல, இதா உத்தித்த பக்கத்து துபிஹித்த பிகைரி சிக்கீன் என்று சொல்லுவார்கள். நீ தலைவனாக, தகுதி வாய்ந்த ஒருவனாக, பொறுப்புள்ள ஒருவனாக உன்னை ஆக்கப்பட்டால், பொறுப்பு உன் மீது சுமத்தப்பட்டால், கத்தியின்றி நீ அறுக்கப்படுகிறாய், உன்னுடைய கழுத்து அறுக்கப்படுகிறது என்பதை நீ உணர்ந்து கொள் என்று சொல்லுவார்கள். இப்படியெல்லாம் பதவியை பற்றி பேசப்படுகின்ற நிலை. இதனாலேதான் நம்முடைய அருமை இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் அவர்களுக்கு அவர்கள் வாழ்ந்த காலங்கள் ஹிஜ்ரி 80 பிறந்து 150வது ஆண்டு வரைக்கும் வாழ்ந்தார்கள், 70 ஆண்டுகள். அப்படி வாழ்ந்த காலத்திலே ஈராக்கினுடைய அதிபர் மன்சூர் அவர்களை காசினுடைய பொறுப்பை ஏற்குமாறு பணித்தார், கட்டளையிட்டார். இருவர்களுக்கு இடையிலே வாக்குவாதம் நடந்தது, சொற்போர் நடந்தது. லதஃஅலன்ன வல்லாஹி லதஃஅலன்ன அல்கவா என்று சொன்னார் மன்னர். நிச்சயமாக நீங்கள் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று சொல்ல, நம்முடைய இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வல்லாஹி லா அஃஅல், நிச்சயமாக இந்த பொறுப்பை நான் சுமந்து கொள்ள மாட்டேன், ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னார்கள். அதற்கு அவர்கள் பரிசாக பெற்றது என்ன தெரியுமா? 100 நாட்கள், 100 கசையடிகள். அந்த 100 கசையடிகளை 10 நாட்கள் 10 பத்தாக பெற்று இறுதி வரைக்கும் சிறையிலே இருந்து வாடி சிறையிலேயே அவர்களுடைய உயிர் பிரிந்தது. இன்னா லில்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன். பார்த்தீர்களா? பதவியை சுமப்பதற்காக வேண்டி அவர்களெல்லாம் ஓடோடி வரவில்லை. பதவி தானாக வந்தாலும் அதை ஏற்க தயாரில்லை. இதுதான் உண்மை. பதவி தகுதியும் திறமையும் அறிவும் ஆற்றலும் புலமையும் இன்ன பிற ஞானங்களும் மிக்க ஒருவரிடத்திலே தேடி வருகிறது என்று சொன்னால் அந்த பதவி நிலைத்து நிற்கும். அந்த பதவி அவருக்கு, அந்த பதவியை பெற்றவருக்கு பெருமையை தேடித் தரும். அப்படிப்பட்ட பதவியை பெற்றவர்கள் தான் அந்த பதவியின் காரணமாக அவர்கள் பெருமையை, உயர்வையை, அருமையை, சிறப்பை, இன்ன பிற அனைத்து உயர்வுகளையும் பெறுவார்கள். இதுதான் காலம் காலமாக நாம் கண்டு வருகின்ற ஒரு உண்மை செய்தியாகும். ஆரம்பத்திலே ஓதிய அல்லாஹ்வுடைய திருவசனத்திலே அல்லாஹ் சூரத்து ரஹ்மானிலே சொல்லுகின்றான், வஸ்ஸமா ரஃபஅஹா, வானத்தை உயர்த்தினான். வவலஅல் மீசான், தராசை நிறுத்தினான். அல்லா தத்கௌ ஃபில் மீசான், அந்த தராசிலே நீதியிலே குறைவு செய்துவிடக் கூடாது என்பதற்காக அல்லா தத்கௌ ஃபில் மீசான் வ அகீமுல் வஸ்ன. ஆகவே அகீமுல் வஸ்ன, எடையை நீதியை சரியாக நிலைநிறுத்துங்கள். வலா துஹ்சிருல் மீசான், எடையை குறைத்து விடாதீர்கள், அதாவது நீதி தவறி விடாதீர்கள். இது அல்லாஹ்வுடைய திருவசனம் சொல்லுகின்ற உண்மை. அன்பிற்குரிய பெரியார்களே, தோழர்களே, நண்பர்களே, உலமாய பெருமக்களே, மூன்று முறை அல்லாஹ் மடக்கி மடக்கி மீசான் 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 என்று சொல்லுகின்றான். துலாக்கோல் துலாக்கோல் என்று அல்லாஹு தாலா மடக்கி மடக்கி மூன்று தரை சொல்லுகின்றான் என்று சொன்னால் நீதியினுடைய முக்கியத்துவம், நேர்மையினுடைய முக்கியத்துவம், சரியாக உண்மையாக நடக்க வேண்டிய கட்டாயம் எவ்வளவு அவசியம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். மேலும் இதில் மற்றொரு உண்மை பொதிந்து கிடக்கிறது தெரியுமா? வானம் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லி தராசை சரியாக நடக்க வைத்திருக்கிறான் என்று சொன்னால், நிலை நிறுத்தி வைத்திருக்கிறான் என்று சொன்னால் என்ன காரணம் தெரியுமா? தராசை சரியாக பயன்படுத்தினால், நீதியோடு வாழ்ந்தால் வானத்திற்கு உயரலாம், வானத்தை மேலே உயர்ந்து விடலாம் என்ற உண்மையைத்தான் அல்லாஹு தாலா இந்த திருவசனத்தின் மூலம் தெள்ள தெளிவாக நம்ம அவர்களுக்கு சொல்லி காட்டினான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சென்ற போது முதல் வானத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கண்டார்கள். இரண்டாவது வானத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கண்டார்கள். மூன்றாவது வானத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டார்கள். நான்காவது வானத்திலே இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டார்கள். ஐந்தாவது வானத்திலே ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காண, ஆறாவது வானத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காண, ஏழாவது வானத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை காண, அதற்கு மேலே அதற்கு மேலே மேலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று அல்லாஹ்வை சந்தித்தார்கள் என்று சொன்னால் காரணம் என்ன? அந்த நீதியின் வழியிலே வாழ்ந்ததால், நீதியை கடைபிடித்ததால், நீதிக்காக வேண்டி தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்ததனால் படிப்படியாக பெருமையை சிறப்பை பெற்று அந்த விண்ணுக்கு உயர்த்தப்பட்டார்கள் என்ற உண்மையை அழகாக அல்லாஹு தாலா இந்த திருவசனத்தின் மூலம் சொல்லி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நிலையை நம்முடைய மதிப்பிற்குரிய ஹஸ்ரத் கிப்லா அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவர்கள் தந்திருக்கிற, அவர்களுக்கு தரப்பட்டிருக்கிற அந்த காசியினுடைய பதவியின் மூலம் பெற்று இன்றைக்கு நம்முடைய அனைவர்களுடைய பாராட்டுகளையும் அந்த பாராட்டு மழையிலே நனைந்து இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். தங்களுக்கு ஒரு வரலாற்று உண்மையை சொல்லுகின்றேன். அன்பிற்குரியவர்களே, ஹாரூன் ரஷீத் இமாம் கலீஃபா பதவியை ஏற்றார்கள். லம்பா வல்லா ஹாரூன் ரஷீத் அல் கிலாஃபா ஜாரஹுல் உலமா فهنأوا بما صار إليه من أمر الخلافة، ففتح عليهم بيوت الأموال وأقبل يجيزهم بالجوائز السنية، وكان يجالس مع العلماء والزهاد، وكان يظهر النسك والتقشف، وكان مواسيا لسفيان الثوري قديما فهجره ولم يزره، فاشتاق هارون إلى زيارته. ஹாரூன் ரஷீத் கிலாஃபத்து பதவியை பெற்றார். அப்படி பெற்ற காரணத்திற்காக வேண்டிய வாழ்த்த உலமாக்கள், அறிஞர் மக்கள் அனைத்து சாராரும் வந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய அன்பளிப்பை, சன்மானங்களை வாரி வாரி வழங்கினார். அப்படி வாரி வாரி வழங்கியும் அவருக்கு மனம் நிம்மதி அடையவில்லை. காரணம், அவருடைய அருமை நேசராக இருந்தார்கள் அந்த காலத்திலே சிறந்து விளங்கிய சுஃபியானு சௌரி என்ற பெரிய அறிஞர், மார்க்க அறிஞர். அப்படி அவர்கள் வாழ்த்த வரவில்லையே, அவர்களுடைய வாழ்த்தை நாம் பெறவில்லையே, துவாக்களை பெறவில்லையே என்ற ஏக்கம். அதனால் அவர்களுக்கு ஒரு மடல் ஒன்று எழுதினார்கள். சுஃபியானு சௌரி அவர்களே, அல்லாஹு தாலா நம்மை இஸ்லாமியர்களை பாச உணர்வால் பிணைத்து வைத்திருக்கின்றான் என்ற செய்தியை தாங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள். இன்னி வாகைத்துக்க மோவாகாத்தன் லம் அஸ்ரி பிஹா ஹப்லக வலம் அக்தா மின்ஹா உத்தக வைன்னி முன்தபின் லக அலா அஃதலில் மஹப்பா வல் இராதா வலௌலா ஹாதிஹில் கிலாதத்து அல்லதி கல்லதனி அல்லாஹ் லஅதைதுக வலவ் ஹபுவா என்று கடிதம் எழுதினார்கள். சுஃபியானு சௌரி அவர்களே, அல்லாஹ் பாச உணர்வால் முஸ்லிம்களை பிணைத்து வைத்திருக்கிறான் என்ற செய்தியை தாங்கள் அறிந்திருக்கிறீர்கள். எனக்கு இந்த கிலாஃபத்தினுடைய பதவி கிடைத்திருக்கிறது. அப்படி கிடைத்த காரணத்திற்காக வேண்டி எல்லோரும் வந்தார்கள், வாழ்த்தினார்கள். அந்த வாழ்த்துக்கு பகரமாக வெகுமதிகளை பெற்றுத் தந்தார்கள். என்றாலும் என் மனம் முழுமை பெறவில்லை, நான் ஆறுதல் பெறவில்லை. காரணம், தாங்கள் வர வேண்டும், என்னை காண வேண்டும், வாழ்த்த வேண்டும் என்ற ஆவலின் காரணமாக உந்தப்பட்டவனாக ஒவ்வொரு நாள் பொழுதையும் நான் கடத்தி கொண்டிருக்கிறேன். உங்களோடு நான் பாச உணர்வு கொண்டிருக்கிறேன். அந்த பாச கயிறால் பிணைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த பாச கயிறு அருந்து போகவில்லையே சுஃபியானு சௌரி அவர்களே, நம்முடைய உறவு கயிறு முறிந்து போகவில்லையே. உங்களுடைய பாச உணர்விலே நான் தோல்வி கிடக்கிறேன், சுருண்டு கிடக்கிறேன். தாங்கள் உடனடியாக வர வேண்டும். ஃபல் அஜில் அல் அஜில் ஃபபாதிர்னி பில் ஜவாப். உடனடியாக தாங்கள் வந்து என்னை வாழ்த்தி உங்களுடைய துவாக்களை பெற்றவனாக ஆக்கி தாங்கள் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நான் நிறைவு பெறுவேன் என்று சொல்லுகின்றார்கள். இந்த கடிதம் பறந்தது கூஃபாவிற்கு. பார்த்தார், படித்தார், சிரித்தார். உடனடியாக அவர்கள் சொன்னார்கள், குந்த வாலிமா வலில் வாலிமீன இமாமா என்று கடிதத்தினுடைய பின்பகுதியிலே எழுதினார்கள் சுஃபியானு சௌரி அவர்கள். யாரை? ஹாரூன் ரஷீதை பார்த்து, நீர் கலீஃபா அல்ல, நீர் ஒரு அக்கிரமக்காரர், அக்கிரமக்காரர்களுக்கெல்லாம் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதுதான் பொருள். காரணம் என்ன தெரியுமா? இன்னக லக்கத் ஹஜம்த ஃபீ மாலி ஃபீ பைத்தி மாலில் முஸ்லிமீன் பிகைரி ரிவாஹும். பைத்துல் மாலுடைய பொருளை ஏராளமாக உங்களை வாழ்த்த வந்தவர்களுக்காக வேண்டி வாரி வழங்கினேன், வெகுமதிகளை தாராளமாக தந்தேன் என்று நீங்கள் உங்களை பற்றி பிரகடனம் செய்து விட்டீர்கள் அந்த கடிதத்திலே. முஸ்லிம்களுடைய பொருளை வாரி தருவதற்கு நீங்கள் யார்? ஹல் ரலிய பிஃஅலிக அல் முஅல்லஃபத்து குலூபுஹும் வல் முஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ் வபுனு சபீல் வஹமலத்துல் குர்ஆன் வஅஸ்ஹாபுல் ஐசாம் வல் அராமி. இவையெல்லாம் அந்த கடிதத்திலே கண்ட வாசகங்கள். உங்களுடைய இந்த செயலை, வாரி வழங்கிய உங்களுடைய வள்ளல் தன்மையை இந்த உலகத்திலே யாராவது ஏற்றுக்கொள்ள முடியுமா? இஸ்லாத்திலே தங்களை இணைத்துக் கொண்ட அந்த உத்தம சீலர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அல்லது இறைவனுடைய பாதையிலே புனித போர் புரிகின்றார்களே இந்த தியாகிகள் ஏற்றுக்கொள்வார்களா? காலமெல்லாம் வறுமையிலே நொந்து வாடி வதங்கி வாழ்கின்றார்களே அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அல்லது திருமறையை தங்களுடைய நெஞ்சிலே சுமந்து கொண்டு வாழ்கின்றார்களே அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அல்லது அனாதைகள் அல்லது அபலை பெண்கள் இவர்கள் தான் ஏற்றுக்கொள்வார்களா? அம் ஹல் ரலிய அஹதும் மின் ரஅயத்திக, உங்களுடைய குடிமகனில் ஒரே ஒரு சாதாரண குடிமகன் தான் ஏற்றுக்கொள்வானா? ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆகவே யா ஹாரூன் சுத்த மீசரக ஃபஅய்தலில் மஸ்அலத்தி ஜவாபா அலில் பலாஇ ஜில்பாபா. ஓ ஹாரூனே, நீ பதவியை சுகத்தை காணலாம், பதவியினுடைய பரிசிலே அமர்ந்திருக்கலாம், பதவி நாற்காலி உமக்கு பெருமை தேடி தரலாம். ஆனால் அல்லாஹ் உம்மிடத்திலே கொடுக்க போகும் வினாக்களுக்குரிய பதில் என்ன? நீ கொடுக்க போகும் விடை என்ன? அதற்காக வேண்டி தடுக்க போகும் முறை என்ன என்று அழித்தலில் மசலத்தி ஜவாபா வலில் பலாய் ஜில்பாபா என்று கேட்டு எழுதி, உங்களுடைய செயலை இந்த உலகம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. நீங்கள் வழிதவறிவிட்டீர்கள். உங்களுடைய நன்மை மற்றவர்களுடைய நன்மை தராசுக்கு போய்விட்டது. மற்றவர்களுடைய பாவத்துவை உங்களுடைய தராசுக்கு, உங்களுடைய அந்த துலாக்கோலுக்கு வந்துவிட்டது. ஆகவே இந்த உலகம் எப்படி நிலையில்லையோ அப்படி நீங்கள் ஏற்றிருக்கிற இந்த ஹலீஃபா பதவியின் நிலையில்லாத ஒன்று. அப்படிப்பட்ட நிலையில்லாத பதவி சுகத்தை நீங்கள் சுமப்பதற்காக இந்த பதவியிலே அமர்ந்திருக்கிறீர்கள். இதுவே நான் உங்களுக்கு கடைசியாக எழுதும் கடிதம். அல்லாஹை பயந்து கொள்ளுங்கள். அவருடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பயந்து கொள்ளுங்கள்.
அந்த அச்சத்தின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று பதில் எழுதி அனுப்பினார்கள். அந்த கடிதத்தை படித்த மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் அழுது புலம்பி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தன்னுடைய ஆட்சி காலம் முழுமைக்கும் அந்த கடிதத்தை படித்து தன்னுடைய ஆட்சியை நடத்தினார் என்பது வரலாறு. இப்படி வரலாறுகள் அதனுடைய வழிபாடுகள் பலதாக பலதாக இருக்கலாம். ஒருவருக்கு பெருமையும் சிறப்பும் அவர் ஏற்கின்ற பதவி தருகிறது என்று சொன்னால் அந்த பதவியின் மூலம் அவர்கள் செய்கின்ற சேவை எப்படிப்பட்டது என்பதை உணர்ந்தால்தான் நிச்சயமாக அது அமையும். ஆகவே நம்மிடையே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஹசரத் அவர்கள் இன்றைக்கு காதியில் குமார் வ மாஉல் ஃபுராத், இனிமையான தாகம் தீர்க்கும் புராத்துடைய தண்ணீர் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட இனிமை சொல்லுக்கு சொந்தக்காரராக இருக்கின்ற நம்முடைய காவி ஹசரத் அவர்கள் தங்களுடைய பதவி காலத்திலே நம்முடைய பகுதி மக்களுக்கு மட்டுமல்ல, நம்முடைய தமிழக இஸ்லாமிய மக்கள் அனைவர்களுக்கும் அந்த பதவியின் காரணமாக எந்த பணிகளை செய்ய முடியுமோ அந்த பணிகளை சிறப்பாக, செழுமையாக, முறையாக, முனைப்பாக செய்திட வேண்டும் என்று நம் ஊர் அனைத்து மக்களின் சார்பாக ஜமாத்தினர் மூலமாகவும் ஜமாத்துல் உலமா மூலமாகவும் நம் கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றேன். அருமை ஹசரத் அவர்களே, கிபிலா அவர்களே, அரபு இலக்கியத்திலே ஒரு பழமொழி உண்டு, தாங்கள் அறிந்திருக்கிறீர்கள். மன் சலக்கல் ஜதத் அமிலல் இசார் என்பதுதான் அந்த அரபு இலக்கியத்தினுடைய பழமொழி. தெள்ளிய பாதையிலே, தூய பாதையிலே நடைபோடுபவர் அமிலல் இசார், ஒருபோதும் சறுக்கி விழமாட்டார். சறுக்கி விழுவதோ சங்கடப்படுவதோ அந்த பாதையிலே நடந்து செல்வதோ எந்த விதமான அச்சத்திற்கும் துயரத்திற்கும் சிரமத்திற்கும் அப்பாற்பட்ட ஒன்று என்ற இலக்கிய உண்மையை இந்த இலக்கிய பேழை சொல்லுகின்றது. ஆகவே தாங்கள் தங்களுடைய பதவி காலத்திலே அன் தசுலுக்க ஜத வதுஹஸ்ஸில் வதகூன் அமீன் அனில் இசார் அல்லாஹ் யுவஃபிகுக ஃபீ உமூரிக வஃபீ அஅமாலிக குல்லிஹா. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து, தாங்கள் எங்கள் அனைவருக்கும் ஒரு சிறந்ததொரு ஏற்புரையாக தாங்கள் பணியின் மூலம் செய்ய போகின்ற தீர்ப்புரைகளுக்கு அவைகள் காரணமாக விளங்கக்கூடிய ஒரு ஏற்புரையாக நிகழ்த்துமாறு தங்களை அன்போடும் பாசத்தோடும் அழைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.